எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம லவ்லி ஃபேஷன் வீடியோ தான். நம்ம கடைக்கு இருக்கிற அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். நம்ம கடை வந்து மதுரையில இருக்கு, மதுரை வில்லாபுரம் ஏரியாவில் இருக்கு. ஒவ்வொரு தடவையும் சொல்ற மாதிரி தான் இதோட லேண்ட்மார்க் வந்து நீங்க வில்லாபுரம் ஆர்ச்னு கேட்டீங்கனாலே எல்லாருமே சொல்லிடுவாங்க. கரெக்டா பஸ் ஸ்டாண்ட் தான் நம்ம கடையவும். இந்த சைடும் பஸ் ஸ்டாண்ட் தான், அந்த சைடும் பஸ் ஸ்டாண்ட் தான். நீங்க கரெக்டா கேட்டா இங்கே இறக்கி விட்டுருவாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க கலெக்ஷன்ஸ் வந்து ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் தான். நம்ம இதுக்கு முதல் ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 500 550ன்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட் இருந்தது. இன்னும் 2 டேஸ்ல ஆடி முடிய போது லாஸ்ட் வீடியோ முடிஞ்சவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி போட்டிருந்தோம். நிறைய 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 ரிப்ளை வந்திருந்தது, நிறைய கஸ்டமர்ஸோட சப்போர்ட்டுமே இருந்தது. ஸோ அதுக்காக திரும்ப உங்களுக்காக அதே வீடியோ இன்னொரு தடவை போட போறோம். என்ன கலெக்ஷன்ஸ்னா அதே கலெக்ஷன்ஸ் ரேட் வந்து 500 550 ரெண்டு ரேட்ல போட போறோம். ஆடி முடிஞ்சும் ஆஃபர் கொடுக்குற ஒரே கடை நம்ம கடையா தான் இருக்கணும். ஸோ உங்களுக்காக நீங்க எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் நீங்க நிறைய பேருமே கேட்குறீங்க, ரீஆர்டர் கொண்டுட்டு வாங்க மேம்னு. ஸோ அதனால உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணி அடுத்த வீடியோவாக போட போறோம். இதுலயும் பாருங்க, உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து அன்னன்னைக்கு என்ன நம்ம கடையில் நடந்துட்டு இருக்குன்னு தெரியணும்னா இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே கீழே தான் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து அழகான ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். எலாஸ்டிக்கோட வரக்கூடிய ஒரு கோட் மாதிரி, இடுப்பு வரைக்கும் மட்டுமே எலாஸ்டிக், கீழே வந்து ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் இது ஃபுல்லுமேவும், அதுக்கு மேலே வரக்கூடிய ஒரு ஆஃப் கோட். இது ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸ், மாடர்னாகவும் இருக்கு. இல்லை ஒரு ஓப்பன் கோட்டு, ஆஃப் கோட்டு. இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. இது எக்ஸ்பெண்ட்னால யாருனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே வந்து வெறும் 500 ரூபாய் மட்டும். சைஸ் எக்ஸல். இதுல கலர்ஸ் இருக்கா, கலர்ஸ் காமிச்சிடுறேன். அது அழகான ஒரு ஆலிவ் கிரீனு, இது ஒரு ஆனியன் பிங்க்கு, இதான் கோட்டு. ஒரு கிரே மாதிரி ஒரு ப்ளூ, இந்த கிரேப் கலர் சொல்ல கரெக்டாக அக்யூரேட் அந்த மாதிரி டார்க் கலர் இது, டார்க் நவாப்பழ கலர். இந்த 4 கலர்ஸ் இந்த எலாஸ்டிக் வரக்கூடிய கோட் மாடல்ல இருக்கு. சைஸ் வந்து எக்ஸல், பிரைஸ் வந்து 500 மட்டும். அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ். இந்த radium green Ramar green colour combination சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான். கீழே வரது எல்லாமே டைமண்ட் மாதிரி அந்த ராமர் கிரீன் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. பெரிய பார்டர், மேல வந்து கை அளவுக்கு ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது கான்ட்ராஸ்டா ஷால், ஷால் அதில் ஹைலைட்டே சூப்பரா இருக்கு. இதால வரக்கூடிய shawl. Size M to XXL, price வெறும் 500 ரூபாய். ஆடி முடிஞ்சும் இந்த ஆஃபர் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இது கண்டினியூ ஆகாது. சீக்கிரமா உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல இன்னொரு கலரும் இருக்கு, அது ரேடியம் கிரீன்ல ராமர் கிரீனு. இது அதுலேயே வந்து செமையான ஒரு ஹாஃப் ஒயிட்ல பிங்க். இந்த பட்டு சேலைக்கு ராஷில்ஸ்க்குலாம் வரக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த ஒரே டிசைன்ல ரெண்டு கலர் காமிச்சிருக்கோம். Size M to XXL, price வந்து 500. அடுத்து ஒரு ஆலியா கட்டு. ஆலியா கட்டில் இருக்க மோகம் இன்னும் எந்த கஸ்டமர்ஸுமே குறையாதுன்னு நினைக்கிறேன். கடைக்குள்ள வந்ததுமே கேட்குற மொதல் வார்த்தை ஆலியா கட் இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஆலியா கட்லையுமே கொஞ்சம் துணியோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கு. இந்த எம்ப்ராய்டரி டிசைனுமே அழகா கொடுத்துருக்காங்க. பிங்க்கும் க்ரீனும் வர மாதிரி ஜம்கி எம்ப்ராய்டரி மட்டும் துணி நல்ல ஒரு ப்ராடா கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அதே ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் தான். இதுல இருக்கிற சைஸ்மே M to XXL, price 500. இதுல இன்னொரு கலர் இருக்குது, நவாப்பழ கலரு.
இது பிங்க். ஒரே டிசைன் ஆலியா கட்ல ரெண்டு கலர் காமிச்சிருக்கோம். சைஸ் நாலு சைஸ், பிரைஸ் 500. அடுத்து ஒரு ராஜஸ்தானி மாடலு. கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து இதுக்கு வர ரெஸ்பான்ஸும் சப்போர்ட்டுமே இன்னும் குறையவே கிடையாது. நல்ல ஒரு 500 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஒரு துணி. ஏன்னா சாயம் போகாது, ஃபேட் ஆகாது, சாட்டின் கிளாத் மாதிரி இருக்குது. பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துட்டு நிறைய கலர்ஸ் காமிச்சிருப்பாங்க. நெக் கிட்ட தான் ஹைலைட்டே இது. நல்ல ஒரு மிரர் ஒர்க், ஒரிஜினல் மிரர் ஒர்க், red colour நூல எம்ப்ராய்ட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுவுமே size M to XXL available. Price வந்து 500. அடுத்தது சைனீஸ் கலர்ல பிங்க்கும் ஆனியன் பிங்க்கும் கலந்த மாதிரி லைட் பிங்க்கு. நல்லா பியூர் காட்டன் மட்டுமே. அதுக்குள்ள கொடுத்துருக்க ஃபிளாரல் கலர் எல்லாமே கிரே வச்சு மட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக அழகா ஒரு பாசி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சைனீஸ் காலர்ல காட்டன்ல சூப்பரா இருக்கு இந்த டிசைனுமே. Size M to XXL available. Price வந்து 500. அடுத்தும் ஒரு கோட் தான், ஷார்ட் கோட்டு. சூப்பரான ஒரு க்ரீனு. அதுக்குள்ள வர அந்த ஃபிளாரல் எல்லாமே கொக்கோ, டார்க் கொக்கோ, மஸ்டர்டு, நவாப்பழ கலர் மாதிரி காமிச்சிருக்காங்க. எல்லாமே துணியில வரக்கூடிய ஒரு கலர் டிசைன் தான். டாப்குள்ள வரது வந்து சென்டர்ல ஒரு பாப்பின் லைன் மாதிரி காமிச்சிருக்காங்க. இது மேல வரக்கூடிய ஒரு கோட். இது அதோட கோட்டு. கோட் ஃபினிஷிங்க்குமே அழகான ஒரு லேஸ் நெட் மாதிரி வச்சு காமிச்சிருக்காங்க. இதான size M to XXL available. Price வந்து 500. அடுத்து ஒரு விசித்ரா சில்க்கு. சூப்பரான ஒரு லைட் ப்ளூ. லைட் ப்ளூல ஏ லைன் கட் மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் இல்ல, மற்றபடி டாப் எட்ஜ் வரைக்கும் லைனிங் இருக்கு. சென்டர்ல மட்டும் நல்ல ஒரு காப்பர் கலர். இது கோல்டே கிடையாது, காப்பர்ல கொடுத்துருக்காங்க. கோல்டன் எம்ப்ராய்டரிஸ். நீட் அண்ட் சிம்பிளா கம்மி பட்ஜெட்டா சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். ரேட் வெறும் 500 ரூபாய் தான். சைஸ் வந்து M to XXL. இதுல கலர்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட அதே விசித்ரால எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். இங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த சில்வர்ல கொடுத்துருக்காங்க இந்த எம்ப்ராய்டும். இதுலயுமே size M to XXL available. Price வந்து 500. அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரேடியம் கிரீனு. இதுக்குள்ள கொடுத்துருக்க டிசைனுமே நல்ல ஒரு காப்பர்ல கோல்டு எம்ப்ராய்டரி ரெண்டு கலர் மிக்சிங்ல ஏ லைன் கட்ல வந்திருக்கு. Size M to XXL. Price வந்து 500. அதே டிசைன்ல ரெண்டு கலர் இருக்கு. அது கிரீன், இது அழகான ஒரு நவாப்ல கலர், நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர். அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ. எல்லாமே விசித்ரா சில்க் தான். ஏ லைன் கட்டு. அஞ்சு டிசைன்ஸ் கிட்டத்தட்ட காமிச்சிருக்கோம். பிரைஸ் 500 தான். சைஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. அடுத்த அழகான ஒரு காட்டன் அண்ட் மிக்சிங்ல சூப்பரான பிங்க். இது பிங்கா ரெட்டானு எனக்கே ஓப்பன் பண்றப்ப கன்ஃபியூஸா இருக்கு. ரெண்டு ஷேடோவுமே அழகா தெரியுது. ஒயிட்ல கீழே ஒரு சீல் மாதிரி வச்சிருக்காங்க, பார்டர் மாதிரி. இங்க ஃபுல்லுமே ஒரிஜினல் மிரருங்க, அழகா இருக்கு. சொல்றப்பே தெரியுது, ஃபுல்லுமே ஒரிஜினல் மிரர் தான். அதை சுத்தியுமே அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைட்லயுமே ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸுமே M to XXL available. Price வந்து 500 தான். நீங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்த வீடியோஸோட லிங்க் எல்லாம் வந்துடும். சூப்பரான ஒரு ஒயிட்ல நேவி ப்ளூ. இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ, ஜீன்ஸ் ப்ளூ, ரெண்டு ப்ளூ மட்டுமே ஃபுல்லா அந்த ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் போல ஃப்ரில் கொடுத்துருக்காங்க. மேல வந்து அந்த ரெண்டு ப்ளூலையும் எம்ப்ராய்டு மட்டும். சைஸ் வந்து M to XXL available. Price வந்து 500. வீடியோஸ் பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ண மறந்துட வேணாம். வீட்டில் இருக்க எல்லார் ஃபோனையுமே எடுத்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த அடுத்து வின் பண்ற கஸ்டமர் நீங்களா கூட இருக்கலாம்.
சூப்பரான ஒரு பிளாக், பிளாக்ல வரக்கூடிய ரெட் கிரீன், அந்த ஒரிஜினல் ரோஸ் கூட கலர் அழகா காமிச்சிருக்காங்க. ரெட்டும் கிரீனும் வர மாதிரி. மற்றபடி சைடில் வரது எல்லாமே லைட் ப்ரௌன் கலர். இதுவுமே ஷிஃபான் ஃபேப்ரிக், ஸ்லீவ் மட்டும் கிடையாது, ஸ்லீவ் மட்டும் லைனிங் கிடையாது. மற்றபடி டாப் டோஜருக்கு லைனிங் இருக்கும். Size M to XXL, price வந்து 500. அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன். நேவி ப்ளூல ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வர மாதிரி அப்படியே ஒரு பிரிண்ட் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு நிழலோட அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வர டிசைனும் கீழே வர பார்டரும் சேம் வர மாதிரி தான். எக்ஸ்ட்ரா ஹெவி ஒர்க் எதுவும் கொடுக்காம வச்சிருக்காங்க. இது அழகா இருக்கு. ஷாலில் கொடுக்குற டிசைனுமே. Size M to XXL, price வந்து 500. அடுத்து ஒரு we neck pattern மாதிரி தான், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைன். துணியோட மெட்டீரியலுமே ஃபுல்லாக காட்டன் தான். பர்பிள் தான் பேஸ், அதுக்குள்ள கொடுத்துருக்கிறதுமே ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஃபுல்லா பெரிய சைஸ்ல செம்பருத்தி பூ மாதிரி, அதுக்குள்ள ஒரு இலை. ரெண்டு கலர், ரெண்டு டிசைனுக்குமே ஒரே கலர். கீழே வர பார்டர் வந்து பெரிய சைஸ்ல ஒரு லேஸ் மாதிரி காமிச்சிருப்பாங்க. சைடில் ஒன் சைடு மட்டும் நாட் வந்திருக்கும். இதுல we neck தான் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அந்த வி நெக்கே அழகா லேஸ் மாதிரி காமிச்சிருக்காங்க. சைஸ் வந்து M to XXL, price வந்து 500. இதுல இன்னொரு கலருமே இருக்கு. அது பர்பிள் தான், அதே சேம் டிசைன். இது ஒயின், அதாவது நவாப்ல கலர், நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர். ஒரே டிசைன்ல ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்து ஒரு வெஸ்டர்ன் தான். இதோட சைஸ்மே எக்ஸல் மட்டும் அவைலபிள். இது எலாஸ்டிக் வரதுனால நீங்க ஆர்டர் கேட்குறப்போ நீங்க கிட்ட ஒரு தடவை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இது எக்ஸல் தான், ஆனால் அதோட பாடி மெஷர்மெண்ட் என்ன வரும், என்னோட சைஸ்க்கு பத்துமான்றதை கேட்டுட்டு நீங்க ஆர்டர் கொடுங்க. நல்ல ஒரு மெரூன்ல கீழே ஃபுல்லுமே ஷிஃபான் தான். ஒயிட்ல மெரூன்ல மட்டுமே வர மாதிரி ஃபிளாரல் பாருங்க, அகலமா கொடுத்துருக்காங்க. லைனிங்கோட வேற ஃபினிஷிங்க்கு ரெண்டு elastic. Size XL, price 500. இதுல கலர்ஸ் இருக்க காமிச்சிடறேன். இது நல்ல ஒரு மெரூன் வித் ஒயிட் காம்பினேஷனு, அதுலேயே பிளாக் வித் ஒயிட்டு, இது ப்ளூ வித் ஒயிட்டு. அதுக்கடுத்து செமையான ஒரு பாட்டில் கிரீன். ஸோ நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். சைஸ் எக்ஸல், திரும்பவும் சொல்றேன், ஆர்டர் கொடுக்குறப்ப சைஸ் மெஷர்மெண்ட் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து 500 மட்டும்தான். 500 இருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்து 550ல காமிக்க போறோம். நல்ல ஒரு காக்கி கலரும் இல்லை லைட்டா ஒரு பாசி பயிர் பச்சை வர மாதிரி தான். உள்ள வர டிசைன்ஸுமே நிறைய கொடுத்துருப்பாங்க. கீழே ஜிக்ஸாக் வந்திருக்கும், ஒரு பக்கம் அந்த யாழி டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். கீழே பார்டருமே ஒரு பாசி பச்சையில காமிச்சிருப்பாங்க. மேலேயுமே நெருக்கமான ஒரு எம்ப்ராய்டரி வந்திருக்கும். இதோட ஷாலுமே சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷனு. சைஸ் வந்து M to XXL, price வந்து 550. அடுத்து ஒரு ரெட் கலர். இது பிங்க்கு கிடையாது, ரெட்டு தான். ரெட் கலர்ல உள்ள ஒரு பெரிய ஒரு இந்த இதுல காமிச்சிருப்பாங்க, ஒரு ப்ரௌன் கலர் அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. உள்ள ஃபுல்லுமே லைட்ல டொமேட்டோ பிங்க்ல கொத்து கொத்தா பூ வர மாதிரி இருக்கும். சென்டர்ல வந்து அழகான ஒரு கண்ணாடி மரம் இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து 550. ரெண்டு ரேட்ல காமிச்சிருக்காங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிக்கணும். என்ன ரேட்ல சொல்றோன்றதை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க. இது 51 இன்ச்சஸே இருக்குங்க. செம்மையா இருக்கு. ஒரு இடம் கூட ஒர்க் இல்லாம கிடையாது. இந்த இடம் மட்டும் இல்ல, கீழே எட்ஜு வரைக்குமே சீக்வன்ஸ் தான். ஃபுல்லா சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு மட்டும் கிடையாது. அதுபடி இந்த கை ரெண்டு சைடும் இருக்கு, ஃப்ரண்ட்ல இருந்து ஃபுல்லாமே இருக்கு. உள்ள கொடுத்துருக்க டிசைனுமே பிங்க் கலர்ல கொடுத்துருக்க, லைட் பே பிங்க்ல ஃபிளாரல். நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு சூப்பரா யூஸ் பண்ணிட்டு போகலாம். ஒரிஜினல் மரத் ஒர்க்ல பெல்ட். இதோட ரேட்டு வெறும் 550 மட்டும் தான். Size M to XXL, limited stock. சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ் தான். செம்மையான ஒரு இந்த பால் வெள்ளைன்னு சொல்லுவோம்ல, அதான் இது. சூப்பரா இருக்கும். நம்ம தொடுறப்ப எப்படி அழுக்காயிடக்கூடாதுன்னு பார்த்து எடுக்கிறாப்புல இருக்கு. சூப்பரா இருக்கு. உள்ள கொடுத்துருக்கமே ஒயிட் பிரிண்ட் குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. அது கீழே வர்றதா நல்ல ஒரு லைட் பேபி பிங்க், கிட்டத்தட்ட இந்த பீச்சும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டு. நெக் கிட்ட கொடுத்துருக்கிறதும் அதே தான். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புது கலர் காம்பினேஷன்ல புது கலெக்ஷன்ஸும் கூட இது இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஷிஃபான் ஷால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காமிச்ச கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Size M to XXL available. Price வந்து வெறும் 550 மட்டும்தான். அடுத்து ஒரு ஷிஃபான் ஃபேப்ரிக் தான். ஷிஃபான்லேயே சாட்டின் கலந்தது. அந்த துணி தொடுறப்ப இதோட உணர்வு வந்து மாறிடும். இதோட வந்து சாட்டின் ஃபேப்ரிக் தான். ஒரு இலை டிசைன் வந்து ஃபுல்லா காமிச்சிருக்காங்க. நெக் பட்டன் மட்டும் சுத்தி அழகான ஒரு நூல் ஒர்க் மாதிரி காமிச்சிருக்காங்க. நெக் கிட்ட குட்டியான ஒரு பட்டன் மட்டும். Size M to XXL available. Price வந்து 550 மட்டும். அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ. இதுவுமே அழகான துணி தான். சாட்டின் சில்க் கலந்தது சில்க் துணி இது. ஒரு ப்ளூக்குள்ள அந்த வர டிசைன்ஸே செமையா டிஃப்ரெண்டா காமிச்சிருக்காங்க. நெக்கிட்ட அழகான ஒரு மரம் இருக்கு. எந்த ஒரு டிசைன்ஸும் ஹெவியா கொடுக்காம ஆனா கிராண்ட். இதோட கலர் காமிச்சு துணியும் பாக்குறப்ப அழகா இருக்கு. Size L to XXL, price வந்து 550. அடுத்து ஃபுல்லா நம்ம மேல எம்ப்ராய்ட் பார்த்திருக்கோம். இது அழகான ஒரு பாசி ஒர்க், ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க அந்த ஒர்க்கு. அந்த குட்டி பட்டன் ரொம்ப ரொம்ப குட்டி ஒரு பாசி, அது ஃபுல்லா யூனிஃபார்மா அழகா இருக்கு. எந்த இடத்துலையும் பிசுரே இல்லாம அதுக்குள்ள கொடுத்துருக்க கோல்டு செடியெல்லாம் அழகா இருக்கு. இதுக்கு மட்டுமே தனியா நம்ம பிளவுஸ் கொடுத்தனா 1000 ரூபாய் கொடுக்கணும் ஒர்க் பண்றதுக்கு. இதோட விலை வெறும் 550 மட்டும்தான். கீழே இருக்க பாக்ஸ் பாக்ஸா இருக்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு. சைஸ் வந்து M to XXL, price வந்து 550. அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன் தான். மல்டி கலர்ல ஜிக்ஸாக்கு. இந்த ஜிக்ஸாக் டிசைன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். அதே கலர் காமிச்சு கீழே ஃபுல்லா லைன் மாதிரி காமிச்சிருப்பாங்க. நெக் பேட்டர்ன் சுத்தி டொமேட்டோ பிங்க் மட்டும் ஜாஸ்தியா தர்ற மாதிரி ஒரு எம்ப்ராய்ட் காம்பினேஷன். நம்மளுக்கு எந்த லெகின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட லெகினும் ஷாலுமே நம்மள இன்னும் அதிகமா கிராண்டா காமிச்சிரும். Size M to XXL available. Price வந்து 550. திரும்பவும் சொல்ல ரெண்டு ரேட்ல காமிச்சிருக்கோம். ரேட் மட்டும் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம நீங்க என்ன ரேட் சொல்றோன்றதை மட்டும் வாட்ச் பண்ணிக்கோங்க. இது சூப்பரான சாட்டின்ல பர்பிள் கலர், ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். ரெண்டு ஷேடோ தெரியுது இந்த பர்பிள். உள்ள கொடுத்துருக்கிறது இந்த குச்சி மாதிரி இருக்கு, மரக்குச்சி மாதிரி. அதோட கலர் லைட்டான ஒரு கொக்கோ கிரே மாதிரி இருக்கு. நெக் பட்டன் சுத்தி ஒரு embroidery work. Size M to XXL, price வந்து சேம் தான், 550 மட்டும். இதுவும் போன வீடியோக்கு செமையா ரெஸ்பான்ஸ் கொடுத்த ஒரு ட்ரெஸ். நம்ம இன்ஸ்டா பேஜை நீங்க ஃபாலோ பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டா பேஜுக்கு தனியாவே இது கொடுத்து நம்ம ஆர்டர் எடுத்திருந்தோம். நல்ல ஒரு ரயான் காட்டன்ல ஃபுல் பிங்க்ல இது ஒரு இடம் கூட விடாம ஃபுல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா கூட இன்ஸ்டா பேஜ்ல போய் பாருங்க. தனியா ஒவ்வொன்றுக்கும் தனியா வீடியோஸ் எடுத்து போட்டிருப்போம். நெக் பேட்டர்ன் சுத்தி ஒரு ரவுண்ட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுவுமே ஹெவியா தெரியும். சைஸ் வெறும் எக்ஸல் சைஸ் அவைலபிள். பிரைஸ் வெறும் 550 மட்டும். இல்ல கலர்ஸ் காமிச்சிடுறேன். அழகான ஒரு பிங்க்கு, நல்ல ஒரு நவாப்பழ கலரு. அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ.
ஒரே டிசைன்ல மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சைஸ் எக்ஸல், பிரைஸ் வந்து 550. இது சூப்பரான ஒரு ரயான் ஃபேப்ரிக். ரயான்ல 50 இன்ச்சஸ் நீளம் வரக்கூடிய ஒரு டாப் தான். ரெண்டு பக்கமும் ஒரு லேஸ் கொடுத்துட்டு சீனிக்கல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ஜிக்ஸாக் மாதிரி ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. கை ஃபினிஷிங்க்குமே அதே மாதிரி ஒரு லேஸ் வந்துடும். இதோட சைஸ்மே வந்து XXL சைஸ்ல மட்டும் இந்த டிசைன் அவைலபிள். பிரைஸ் வந்து ஒரே பிரைஸ் தான், 550 மட்டும். இதுல இன்னொரு கலர்ஸும் இருக்க, காமிச்சிடுறேன். பிங்க், இது அழகான ஒரு நவாப்பழ colour. Same height, same design, colour மட்டும் சேஞ்சஸ் ஆகும். இது ஆனியன் பிங்க், இது அழகான ஒரு பர்பிள் கலர். நாலு கலர்ஸுமே சூப்பரா இருக்கு. ரேட் வந்து வெறும் 550 மட்டும். சைஸ் XXL மட்டும். அடுத்து ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ப்ளூ கலர் தான் இது. ப்ளூலே உள்ள வர அந்த பூக்கு ஃபுல்லுமே அந்த ஒயிட்ல நிழல் அச்சு மாதிரி காமிச்சிருக்காங்க. கீழே வர பாக்ஸுமே ப்ளூ வித் ஒயிட் தான். மேலே கொடுத்துருக்க எம்ப்ராய்டருமே ஹைலைட்டா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூல ஃபுல்லாமே ப்ளூ மயம் மட்டுமே இருக்கு. இது அதோட shawl. Size M to XXL, price வந்து 550. இதுவும் சூப்பரான ஒரு ஷால் தான். எல்லாமே வித்தியாசமா அந்த தடவை கொடுத்துருக்காங்க. அந்த கோட் மாதிரி கொடுத்துட்டு உள்ள பெரிய சைஸ்ல ஃபிளாரல், வெளியில ஃபுல்லுமே அந்த குட்டி கொடி மாதிரி ஆரம்பிச்சு குட்டி குட்டி பூ மாதிரி இருக்கும். அது எல்லாமே வர மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த லேஸ் ஆரம்பிக்கிற இடம் ஃபுல்லுமே ரெட் கலர்ல பேப்பர் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. இதான் இதோட ஷால். சூப்பரான ஒரு cotton shawl. Size M to XXL available. Price வந்து வெறும் 550 மட்டும். அடுத்து ஒரு ஆனியன் பிங்க்கு. ஆனியன் பிங்க்ல ஒயிட் கலர்ல அந்த ரோஸ், குட்டி குட்டி ரோஸ் மட்டும் வச்சிருக்காங்க. மேல ஃபுல்லுமே நல்ல ஒரு ஆனியன் பிங்க்ல மிரர் ஒர்க், அது போக ஒயிட்ல த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இதோட shawl. Size M to XXL available. Price வந்து சேம் தான், 550 மட்டும். அடுத்து வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இடுப்புக்கு டைம் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா onion pink, black, white, blue எல்லா கலர்லயுமே தெரியுதுங்க. அது நல்ல ஒரு லைன் லைனா போற மாதிரி. பேக் சைட்ல ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து இது க்ளோஸ் ஏறி இருக்கிறதுனால ஜிப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய ஒரு ஹிப் பெல்ட். இதோட வியூஸ்மே ஃபுல்லா உங்களுக்கு பார்க்கலாம். நீங்க இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணலாம், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். டெய்லி டெய்லி அவர் அப்டேட்ஸ் எல்லாமே இன்ஸ்டா பேஜ்ல ஃபாலோ பண்ணிக்கலாம். இது அதோட வீடியோவோட கடைசி கலெக்ஷன். சைஸ் வந்து M to XXL, price வந்து இதுவும் 550 மட்டும். ஸோ நம்ம ரெண்டு ரேட்ல இதுலயுமே கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். நீங்கெல்லாம் கொடுத்த சப்போர்ட், நீங்கெல்லாம் கேட்ட ஒரு ரிக்வஸ்ட்டுக்காக திரும்ப நம்ம ஆடி முடிஞ்சு அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கோம். இதுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் பொறுத்து நம்ம ஆடிக்கு கொடுத்த ஆஃபர்ஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்காக கொடுக்கணும். ஸோ நீங்க அதுக்கு அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you.